என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இப்பொழுது மிகப்பெரிய விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லும் முறையில் உன் இல்லத்தில் ஒரு சில விஷயத்தை செய்ய வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, கவனமாக கேட்கிறாயா? இப்பொழுது நான் சொல்லவா? தைரியமாக கேள். ஒரு சில நேரங்களில் என் தங்க பிள்ளை குழம்பிக் கொண்டிருக்கிறது. எனக்கு மட்டும் ஏன் நான் வைக்கக்கூடிய வேண்டுதல் நடக்கவில்லை? நான் எவ்வளவு தீபங்கள் ஏற்றினாலும் எவ்வளவு கஷ்டத்தை சொல்லினாலும் என்னுடைய வரம் தரும் வாராகி தாயானவள் இன்னும் ஏன் என் இல்லம் தேடி வரவில்லை? என் கஷ்டம் ஏன் போகவில்லை? என் கவலைகள் ஏன் தீரவில்லை? ஒவ்வொரு நேரமும் மற்றவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள். அதுவும் நான் நம்பியவரால் தான் பல ஏமாற்றங்களும் பல துரோகங்களும் பல கஷ்டங்களும் அனுபவிக்கிறேனே. ஏன் தாயே என் இல்லத்திற்கு வரமாட்டீர்களா? என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்க மாட்டீர்களா? ஒவ்வொரு நேரமும் இப்படி என் குடும்பம் உண்ணாமல் உறங்காமல் உதவிகள் கிடைக்காமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறதே, மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறேனே என்று என் தங்கப்பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ அழுகிறாய், துயரத்தில் இருக்கிறாய், சில தடைகளும் பிரச்சனைகளும் உன் இல்லத்தில் இருக்கிறது. அதற்கு ஒரு பரிகாரத்தை நான் சொல்லும் முறையில் நீ செய்யும் பொழுது உன் இல்லம் தேடி வந்து உனக்குண்டான அனைத்து மாற்றத்தையும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வையாவூரில் இருந்து உன்னை தேடி வருவேன். அதற்கு பிறகு என்னை நீ வையாவூருக்கு தேடி வர வேண்டும். ஏனென்றால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சொன்ன வார்த்தையை காப்பாற்றி விடுவேன். சொல்வதையும் செய்வேன், செய்வதையும் சொல்வேன். ஒவ்வொரு தருணமும் உனக்குண்டான செய்வினை பிரச்சனைகளும் உன்னை சுற்றி உள்ள நபர் நீ வாழவே கூடாது என்று ஒவ்வொரு நேரமும் சில விஷயங்களை சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை, அவர்கள் நல்லவர்கள், நமக்கு உதவி செய்கிறார்கள், நம்மை போலே மிகவும் நல்ல உள்ளம் படைத்தவர்கள் என்று என் தங்கப்பிள்ளை அதிகமாகவே அவர்கள் நம்புகிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, எடுத்த எடுப்பில் எவரையுமே நீ நம்பக்கூடாது, எவரிடமும் அதிகமாக பேசக்கூடாது. ஒவ்வொரு தருணமும் மாற்றம் வரும், மகிழ்ச்சி வரும். என் வாழ்க்கையில் என் வரம் தரும் வாராகி தாயானவள் மிகப்பெரிய விஷயத்தை செய்து கொடுப்பார் என்று கண்களை மூடி என் தாய் ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று 9 முறை சொல்லி மாலை நேரங்களில் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு. ஏனென்றால் நான் காலையில் இருந்து 6 மணி, மாலை 6 மணி அளவில் உறங்கிக் கொண்டிருப்பேன். 6 மணியில் இருந்து விடியகாலம் 3 மணி அளவில் நான் விழித்திருப்பேன். வேண்டுதலை கேட்க வேண்டும், எனக்கு தீபம் போட வேண்டும் என்றால் மாலை 6 மணியில் இருந்து செய்வது என்பது சிறப்பு. எந்த நேரத்தில் என்னிடம் கேட்டால் சில விஷயங்கள் நடக்குமோ அந்த நேரத்தையும் இந்த தங்க பிள்ளைக்கு சொல்லிவிட்டேன். என்ன என் தங்க பிள்ளையே, இந்த நேரத்தை எதற்கு உன்னிடம் சொல்லினேன் என்று சந்தேகப்படுகிறாயா? ஆம் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் வாழ்க்கையில் உனக்கு சிறப்பாக அமைத்து தரதான் நான் எழுந்திருக்கும் நேரத்தில் நீ தீபம் போடும் பொழுது உடனடியாக உன்னுடைய இல்லத்திற்கு எழுந்தவுடனே ஓடி வருவேன். ஏனென்றால் எனக்காக தீபம் போட்டு எனக்காக பானகத்தை வைத்து ஓம் வரம் தரும் வாராகியே நமகை என்று கூப்பிடக்கூடிய இல்லத்தில் உடனே ஓடோடி வந்து இந்த தாய் உதவி செய்வேன் என்பதை மறந்து விடாதே. நீ எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் இருக்கிறாய், எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்து உன்னை மீட்க வேண்டும், எப்பேற்பட்ட கடனில் இருந்து உன்னை விடுபடச் செய்ய வேண்டும், சில துரோகிகள், எதிரிகள், கஷ்டப்படுத்துபவர்கள் என்று அனைவரிடமும் உன்னை காத்தருள இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஓடி வருவேன். அதே போல் சில தடை இருக்கிறது, சில பிரச்சனை இருக்கிறது, எனக்கு வேண்டுதல் சில விஷயம் உடனே நடக்க வேண்டும், கொடுத்த பலன் வர வேண்டும், கொடுத்த கடன் சில விஷயங்களை சரி செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தால் என்னுடைய நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் விரதம் இருந்து நான் சொல்லும் முறையில் நீ விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் 12 நாட்களில் எண்ணி உன் வேண்டுதல் நடக்கிறது. ஒவ்வொரு தருணமும் நான் மாற்றத்தை கொடுக்கவும் மகிழ்ச்சிகளை கொடுக்கவும் தயாராகிவிட்டேன். ஆனால் இன்றைய நிமிடம் நீ தயாராக முடிவுகளை எடு. இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அனைத்து தங்க பிள்ளைகளுக்கும், கோவிலுக்கு தேடி வரக்கூடிய அனைத்து தங்க பிள்ளைகளுக்கும் வெற்றி மகுடத்தை சூடிக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் என் தங்க பிள்ளைகள் ஒவ்வொரு தருணமும் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறீர்கள், எவ்வளவு வேதனையில் இருக்கிறீர்கள் என்று அனைத்தையும் எனக்கு மட்டும்தான் புரியும். அதனால் உனக்கு என்ன வேண்டுதல் எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனால் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு மாற்றமும் ஏற்படும். என்னை நம்பி என் திருத்தலத்திற்கு ஓடி வரும் பொழுது ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் ஒவ்வொரு மாற்றங்களும் எண்ணி 12 நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன்.
ஏன் தாயே இப்படி ஒரு எனக்கு சோதனை என்று நீ கேட்கலாம். ஏன் என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் வேதனை நடக்குது என்றும் நீ குழப்பத்தில் இருக்கிறாய். ஏன் தங்கப்பிள்ளையே, நான் குழப்பத்தையும் பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேன் என்று சொல்லுகிறேன். நீ அழாமல் இருக்கலாமே. அழுதால் நம் வாழ்க்கையில் எதை சாதிப்போம்? ஒரு கடுகளவு விஷயத்தை கூட சாதிக்க முடியாமல் சந்திக்க முடியாமல் போய்விடும். அதனால் ஒவ்வொரு நேரமும் என் வரம் தரும் வாராகி தாயானவள் இருக்கிறார்கள், என் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது, மகிழ்ச்சிகள் வரப்போகிறது, செல்வம் வரப்போகிறது, செழிப்பு வரப்போகிறது, நான் நினைத்த காரியமெல்லாம் என் வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுப்பார்கள் என்று நான் உனக்காக செய்கிறேன் என்று மறந்து விடாமல் தைரியமாக உனக்கு பிடித்த விஷயத்தை நீ செய்தால் ஒவ்வொரு நேரமும் சந்தோஷம்தான் என் தங்கப்பிள்ளையே. ஏன் தெரியுமா? நீ கண்ணீர் வடிக்கிறாய். இந்த கண்ணீர் என்பது இந்த தாயால் ஒரு பொழுதும் பொறுத்து கொள்ள முடியாது. கண்ணீர் வடிக்காமல் நிச்சயமாக என் மீது நம்பிக்கை கொண்டு என் வரம் தரும் வாராகி ஆலயத்தை தேடி வந்து ஒரு சிறு கற்பூரம் ஏற்றி சென்றாலும் சிறப்பான வாழ்க்கை உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். பல விஷயம் உனக்கு இப்பொழுது புரியாமல் இருக்கும், சில விஷயம் உனக்கு குழப்பமாக இருக்கும். ஆனால் என் தங்க பிள்ளையே, மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் பல சூழ்நிலையில், எப்படி தங்கப்பிள்ளையே, பல சூழ்நிலையில் உனக்கு நான் மிகப்பெரிய மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் நான் கொடுப்பேன். உனக்கு எந்த உறவுகளும் இல்லை, உதவி செய்வதற்கு யாரும் இல்லை, உபத்திரம் செய்யதான் பல உறவுகள் இருக்கிறது என்று கண்ணீர் வடிக்காதே. இனிமேல் உபத்திரம் செய்யக்கூடிய எந்த உறவும் உன்கிட்டே நெருங்க விட மாட்டேன். உனக்கு நல்வாழ்க்கையை நான் அமைத்து தருகிறேன். எதுவெல்லாம் நடக்காது என்று நினைத்தாயோ அது அனைத்தும் என்னுடைய பிடித்தமான தங்கப்பிள்ளைக்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சத்திய வாக்காக சொல்லுகிறேன், நடத்தி கொடுக்கிறேன். ஆனால் எனக்காக நீ தைரியமாக இருந்து என் வரம் தரும் வாராகி தாயானவள் எனக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்று கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இருந்தால் நீ என்ன கேட்டாலும் என் தங்கப்பிள்ளைக்கு செய்து கொடுப்பேன். என் தங்கப்பிள்ளையே, பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு.
பிள்ளைகளா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி கோவில் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல இருக்கு.
நம்மளுடைய கோவிலுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, எண்ணி 12 நாட்கள்ல அந்த நாணயத்தை வாங்கும் பொழுது நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறாங்க. எப்படி நிறைவேற்றி கொடுக்கறாங்க, இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படின்ற பொழுது நிறைய பேருக்கு இது சாட்சியாவே அமையுது, சாட்சியாவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உணர்ந்து அவங்களுடைய கோவிலை தேடி திருத்தலத்துக்கு வந்து அந்த நாணயத்தை உங்களுடைய பிரச்சனைய கண்ணீர் விட்டு இங்க சொல்லி இங்க பூஜை போட்டு கொடுக்கறாங்க. அம்பாள் வந்து உங்க கையோட நீங்க கூட்டிட்டு போறீங்க. அந்த 12 நாட்கள்ல அந்த வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. உறவு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பல தீராத பிரச்சனை எல்லாம் எண்ணி 12 நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து பல அற்புதங்கள் செய்து உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறாங்க. இது அவ்வளவு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. அது எப்படின்னா, அந்த நாணயத்துல அம்பாள் உயிரோட வராங்க உங்க வீட்டுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க கேட்காமயே செஞ்சு கொடுக்கறாங்க. 12 நாட்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் நடக்குது. மறக்காம இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு தொலைபேசி நம்பர் கொண்டு அழைச்சி எங்க நம்ம கோயில் இருக்கோ அங்க வந்து வாங்கிக்கிங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம். மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா?